அனைவருக்கும் வணக்கம். நான் அம்பாசமுத்திரம் ADVOCATE VALLUVARAJ பேசுகிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்பெல்லாம் நீங்கள் இருக்கிற வீடு கோயில் சொத்து, அது கோயிலுக்கு பாத்தியப்பட்ட மனையில வீடை கட்டியிருக்கீங்க, ஆக்கிரமிப்பாளர் நிலைமையில நீங்கள் அறிவிச்சுட்டாருங்க, அதனால நீங்கள் அதை உடனே காலி பண்ணி சுவாதீனத்தை வந்து நீங்கள் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு திடீர்னு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து ஒரு நோட்டீஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அந்த நோட்டீஸ் வந்த உடனே நீங்க நம்மகிட்ட தான் எல்லா ரெக்கார்டும் சரியா இருக்கு அப்படின்லாம் நீங்க நினைக்க முடியாது. அப்படி நீங்க எதிர்த்து கேஸ் நடத்தாம விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்க சொத்தை உங்களால பாதுகாக்க முடியாது. அதனால இது மாதிரியான ஒரு நோட்டீஸு ஒரு வழக்கு உங்களுக்கு வந்தா நீங்க என்ன செய்யணும், எப்படி உங்க சொத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறத பத்தி சொல்றது தான் இந்த பதிவோட நோக்கம். என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த பதிவு என்னங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். பொதுவா வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலத்துல கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி ஹைகோர்ட்ல இருந்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு, அதாவது அதுக்கு எதிரான ஒரு ரிட்டு போடப்பட்டது. அந்த ரிட்ல என்ன சொன்னாங்கன்னா, கோயிலுக்கு வந்து நிறைய கோயில்களுக்கு சொத்து இருக்கு, ஆனா அது அடுத்தவங்களுடைய ஆக்கிரமிப்புல இருக்கு, அதையெல்லாம் மீட்காம இந்து சமய அறநிலையத்துறை வந்து சும்மா இருக்குது அப்படின்னு சொல்லி அதெல்லாம் மீட்கணும் அப்படின்னு ஒருத்தர் ஒரு ரிட்டை போடுறாரு. அந்த ரிட்டில் வந்து ஹைகோர்ட் என்ன ஆர்டர் போடுதுன்னா, ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு சொத்து இருக்கு, அந்த சொத்து ஆக்கிரமிப்புல இருக்கா, அப்படி ஆக்கிரமிப்புல இருந்தா அந்த சொத்துக்களை வந்து மீட்கிறதுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கணும், அதை மீட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போட்டது. அதனுடைய அடிப்படையில இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அதிகாரிகள் என்ன செஞ்சாங்கன்னா, இருக்கிற டாக்குமெண்ட் எல்லாம் தூசி தட்டி அதை பார்க்கும்போது ஏதாவது ஒரு ரெவன்யூ ரெக்கார்டில் வந்து அந்த கோயிலோட பேர் இருந்ததுன்னா அந்த சர்வே நம்பரு கோயிலோட சொத்து தான் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதாவது பொதுவாக வந்து இந்து சமய அறநிலையத்துறையில வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஜாயிண்ட் கமிஷனர் இருப்பாரு, அவருக்கு கீழே அசிஸ்டன்ட் கமிஷனர் இருப்பாரு, அவருக்கு கீழே எந்தெந்த கோயில்லாம் இருக்கோ அந்த கோயிலுடைய நிர்வாக அதிகாரி மற்றும் ட்ரஸ்டிகள் இவங்கெல்லாம் இருப்பாங்க.
இந்த அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு அவருக்கு நேரடியா ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்தாலும் அல்லது இந்த நிர்வாக அதிகாரி, ட்ரஸ்டி இவங்க யாராவது இந்த மாதிரி இந்த சொத்தை இவர் ஆக்கிரமிப்பு முறையில அனுபவிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாலும் அதனுடைய அடிப்படையில அசிஸ்டன்ட் கமிஷனரும் நிர்வாக அதிகாரியும் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை அந்த ஆதாரத்தெல்லாம் திரட்டிட்டு அதனுடைய அடிப்படையில அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து ஜாயிண்ட் கமிஷனர்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுப்பார். அந்த கம்ப்ளைண்ட்டை வாங்கி அந்த ஆக்கிரமிப்பாளர் விவரம், ஆக்கிரமிக்கப்பட்ட சொத்தினுடைய விவரம் இதையெல்லாம் வந்து குறிப்பிட்டு அந்த நபருக்கு வந்து ஒரு நோட்டீஸை முதல்ல அனுப்புவாங்க. நீங்க வந்து இந்த சொத்து வந்து கோயில் சொத்து, இதுல நீங்க ஆக்கிரமிப்பாளர் நிலைமையில கட்டடங்கள் கட்டி நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, அதனால இது தப்பு, இந்த சொத்தை வந்து நீங்க காலி செஞ்சு காலி மனையா வந்து இந்த கோயிலுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு அனுப்புவாங்க. அந்த அறிவிப்பின் வந்து அந்த அறிவிப்பை வாங்கினவங்க வக்கீல் மூலமா பதில் அனுப்பணும். பதில் அனுப்பாட்டா கூட பரவாயில்லை, ஒருவேளை ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த பதில் அனுப்பலைங்கிறதுனுடைய அடிப்படையில ஒரு வழக்கை ஜாயிண்ட் கமிஷனர், அதாவது இணை ஆணையாளர், அவர் தான் வந்து ஜட்ஜா இருப்பார் அந்த கோர்ட்ல. அவரு கோர்ட்ல ஒரு வழக்கை தாக்கல் பண்ணி அந்த வழக்கினுடைய சமன் அந்த ஆக்கிரமிப்பாளர்னு சொல்ற நபருக்கு அனுப்பப்பட்டா அந்த சமனை வாங்கின நபரு வக்கீல் மூலமா ஆஜராகணும் அல்லது நேரடியாக ஆஜராகணும். ஆஜராகி அந்த வழக்கை ஏற்று நடத்தணும். இல்லை இந்தந்த மாதிரி ரெக்கார்டு படி எனக்கு தான் சொந்தம், இது கோயில் சொத்து கிடையாது, நான் எங்க தலைமுறை தலைமுறையா நாங்கள் அனுபவிச்சுட்டு வரோம், இன்னென்ன ஆவணங்கள்லாம் எங்கிட்ட இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எல்லாம் அவங்க எழுத்து மூலமா பதிலா போட்டு அந்த பதிலினுடைய அடிப்படையில விசாரணை நடக்கும். பொதுவா வந்து இந்த மாதிரியான வழக்குகள் அப்படின்னு ஏற்பட்ட உடனே சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, எந்த சொத்தை பொறுத்து உங்களுக்கு நோட்டீஸ் வந்துச்சோ, எந்த சொத்தை பொறுத்து வழக்கு சமன் வந்துச்சோ அந்த சொத்து கோயில் சொத்து தான் அப்படின்னு தான் சட்டம் நினைக்கும் முதல்ல. அதாவது அது பிரைமா பேசி, அதாவது முதல்நிலை வழக்குன்னு சொல்லுவாங்க. அதனுடைய அடிப்படையில இந்த சொத்து கோயில் சொத்து தான் அப்படிங்கிற அடிப்படையில தான் அந்த இணை ஆணையாளர் வந்து அந்த வழக்கை விசாரிப்பார். அந்த வழக்குல உங்களுக்கு எதிராகத்தான் பெரும்பாலும் தீர்ப்புகள் பிறக்கும். அந்த தீர்ப்பின் பேர்ல நீங்க ஆணையாளர்கிட்ட ஒரு மாசத்துக்குள்ள அப்பீல் போடணும். அந்த ஆணையாளர் தீர்ப்பின் பேர்ல நீங்க மூணு மாசத்துக்குள்ள ஹைகோர்ட்ல அப்பீல் போடணும். இது வந்து ஒரு விதமான ப்ரொசீஜர்.
ஒருவேளை நீங்க இந்த இணை ஆணையாளர் நீதிமன்றத்துல உங்களுக்கு பிறந்த உத்தரவு உங்களுக்கு எதிராக பிறந்தது அப்படின்னு சொன்னா அந்த உத்தரவின் பேர்ல நீங்க சிவில் நீதிமன்றத்துல ஆறு மாதத்துக்குள்ள வழக்கு போடணும். இந்த சொத்து என்னுடைய சொத்து, நாங்க தலைமுறை தலைமுறையா இந்தந்த ஆவணங்கள் படி அனுபவிச்சுட்டு வரோம், இந்த அப்படிப்பட்ட ஒரு சொத்தை வந்து கோயில் சொத்துன்னு சொல்லி பொய்யா என் மேல வழக்கு போட்டு அந்த வழக்குல எனக்கு எதிராக உத்தரவு போட்டிருக்காங்க, நான் அந்த உத்தரவின் பேர்ல ஆறு மாதத்துக்குள்ளாக இந்த சிவில் நீதிமன்றத்துல நான் வழக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லி சிவில் வழக்கு போடலாம். பெரும்பாலும் அது வந்து சார்பு நீதிமன்றங்கள்ல தாக்கல் பண்ணணும். அந்த சார்பு நீதிமன்றங்கள்ல வழக்கை வந்து இந்த இணையான ஆணையாளர்கிட்ட நடக்கிற வழக்கினுடைய தீர்ப்புக்கு பிறகுதான் போடணும்னு அவசியம் இல்லை. வழக்கு போட்ட உடனேயே கூட நீங்க சார்பு நீதிமன்றத்துல சிவில் வழக்கா போடலாம். இது வந்து உங்களுடைய இஷ்டம்தான். ஆனா இணை ஆணையாளர் ஒரு தீர்ப்பை உங்களுக்கு எதிராக பிறப்பித்த பிறகு ஆறு மாசம் கழிச்சு நீங்க எந்த வழக்கும் போட முடியாது. ஆறு மாசம் கழிச்சு அந்த நீங்க வழக்கு தாக்கல் பண்ணுனா அந்த வழக்கை கோர்ட்டு வந்து ஏத்துக்கிறார், சிவில் கோர்ட்டு வந்து ஏத்துக்கிறார். அதே மாதிரியாக நீங்க எந்த வழக்கு தாக்கல் பண்ணாலும் அந்த இந்து அறநிலையத்துறைக்கு எதிராக எந்த விதமான இன்ஜெக்ஷன் உத்தரவும் கோர்ட்டு கொடுக்காது. அதே மாதிரியாக இந்த சொத்துல நீங்க ஏதாவது ஒரு காரணத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில நீங்களோ உங்களுடைய முன்னோர்களோ அதாவது முன் சுமந்தாரோ அந்த இந்து அறநிலையத்துறையிலிருந்து குத்தகை மூலமாக ஆவணம் மூலமாக நீங்க வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க சிவில் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் பண்ண முடியாது. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அதாவது நீங்க இந்த சொத்து இந்து சமய அறநிலை அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு நீங்க ரெக்கார்டு மூலமா நீங்க ஒத்துக்கிட்ட பிறகு அந்த இந்து அறநிலையத்துறைக்கு எதிராக சிவில் நீதிமன்றங்கள்ல வழக்கு தாக்கல் பண்ண முடியாது. அதாவது வாடகை கூடுதல் குறைவு, நான் கொடுத்துட்டேன் வச்சுட்டேன், என்னைய இந்த மாதிரி அநியாயமா காலி பண்றாங்க, இப்படி எந்த வழக்கையும் சிவில் நீதிமன்றத்துல தாக்கல் பண்ண முடியாது. அதனால இந்த இந்து சமய அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்ட சொத்து அப்படிங்கிறத நீங்க ஒத்துக்கிடாம இருந்தா மட்டும்தான் சிவில் நீதிமன்றத்துல நீங்க வழக்கு தாக்கல் பண்ண முடியும். அதாவது உங்களுக்கு நீங்களோ உங்களுக்கு முன் சுவாந்தாரோ இந்த சொத்து வந்து இந்து அறநிலையத்துறைக்கு பாத்தியப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எந்த காலத்திலும் ஒத்துக்கிட்டு இருக்க கூடாது. குத்தகையாளர் நிலைமையில நீங்க அனுமதிக்கவும் கூடாது. அப்படின்னாதான் சிவில் நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் பண்ண முடியும்.
பொதுவா வந்து அந்த இணை ஆணையாளர் நீதிமன்ற உத்தரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுடைய சொத்துரிமைக்கு மிகவும் ஆபத்தான ஒண்ணு. அந்த உத்தரவு போட்டு ஆறு மாசம் கடந்துட்டுது அப்படின்னு சொன்னா, அந்த உத்தரவு படி நீங்க வந்து காலி பண்ணல அப்படின்னு சொன்னா அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து போலீஸ் உதவியோட உங்களை காலி பண்ண முடியும். போலீஸ் வந்து அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு உங்களை காலி பண்றதுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது சட்டமே சொல்லுது. அந்த அடிப்படையில தான் இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். நீங்க ஏண்ட டாக்குமெண்ட் இருக்குன்னு நீங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தா அது உங்க சொத்தை பாதுகாக்காது. அந்த வழக்கை நீங்க எதிர்த்து நடத்தியிருக்கணும், ஜெயிச்சிருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா சிவில் நீதிமன்றத்திலேயாவது உங்களுடைய சொத்து இந்து சமய அறநிலையத்துறைக்கு இந்த சொத்து பாத்தியப்பட்டது கிடையாது அப்படின்னாலும் வழக்கு தாக்கல் பண்ணிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் காப்பாற்ற முடியும். சரி, ஒருவேளை நீங்க வந்து வழக்கெல்லாம் எதிர்த்து நடத்த விரும்பலை அப்படின்னு சொன்னா அதுக்கும் வழி இருக்கு. அதாவது இந்து சமய அறநிலையத்துறையில இருந்து இணை ஆணையாளர் நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு சமன் வந்த உடனே அந்த நீதிமன்றத்திலேயே நீங்க போய் நான் வந்து கோயில் சொத்து ஒத்துக்கிடுவேன், எனக்கு புதுசா நீங்க குத்தகை அடவுல போட்டு தாங்க, நான் அதனுடைய அடிப்படையில குத்தகை செலுத்தி அனுபவிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த முறையில குத்தகை போட்டு ஒப்பந்தம் போட்டு நீங்க அனுபவிக்கலாம். ஆனா இதுலயும் ஒரு சின்ன ஒரு பிரச்சனை எப்படி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, பொதுவா வந்து ஒரு குத்தகை அப்படிங்கிற முறையில இந்து சமய அறநிலையத்துறையிட்ட நீங்க சொத்தை அனுபவிக்கும் போது மாத வாடகையோ ஆண்டு வாடகையோ அளவுக்கு அதிகமா போடப்படுறதாக பொதுவான ஒரு கருத்து இருக்கு. அதாவது உங்களுடைய கட்டடத்திலிருந்து உங்களுக்கு என்ன வாடகை கிடைக்குமோ அதை விட அதிகமான நில வாடகையை நீங்க செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இப்படிப்பட்ட விஷயத்துக்கும் உங்களுக்கு சட்டப்படி வழி இருக்கு நியாயம் தேடுறதுக்கு. அதாவது உங்களுக்கு நீங்க குத்தகை அடவுல போட்டீங்க, உங்களுடைய மாத வாடகை அல்லது ஆண்டு வாடகை இவ்வளவுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு அறிவிப்பு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து வரும். அந்த உத்தரவுல வாடகை அதிகம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ள அதே இணை ஆணையத்தை போய் நீங்க வந்து அது சம்பந்தமா ஒரு முறையீடு மனு தாக்கல் பண்ணணும். அதாவது எனக்கு அளவுக்கு அதிகமான வாடகை வந்து நிர்ணயம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி பக்கத்துல உள்ள பில்டிங் எல்லாம் இந்த அளவுக்கு தான் அங்க மன வாடகை கொடுக்கப்படுது, அந்த கட்டடங்களுக்கு இவ்வளவுதான் வாடகை அப்படிங்கிற ஆதாரங்களோட நீங்க மனு தாக்கல் பண்ணுனா நியாய வாடகையை நிர்ணயம் பண்றதுக்குன்னு அங்க ஒரு குழு இருக்கு. அந்த குழு உங்க சொத்துக்கு என்ன வாடகை போடப்பட்டிருக்கோ அந்த வாடகைய மற்ற பக்கத்துல இருக்கக்கூடிய மற்ற இடங்களுக்கு என்ன வாடகை போடப்பட்டிருக்கு, அதனுடைய சொத்து மதிப்பு என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பரிசீலனை பண்ணி நியாய வாடகையை நிர்ணயம் பண்ணுவாங்க. அப்படி ஒரு நியாய வாடகை நிர்ணயம் பண்ணப்பட்டதன் பேர்ல உங்களுக்கு வந்து ஏதேனும் ஆட்சேபனை இருந்தா அதன் பேர்லையும் அப்பீல் நீங்க போக முடியும். அதனால இணை ஆணையர் வந்து உங்களுக்கு இவ்வளவு வாடகை அப்படின்னு சொல்லி அந்த உங்களுக்கு கோயிலுடைய நிர்வாகத்திலிருந்து உங்களுக்கு நோட்டீஸ் வந்து அதை இவ்வளவு வாடகைன்னு அதுல சொல்லப்பட்டிருந்து அந்த அதை பத்தி எந்த விதமான ஆட்சேபனையும் நீங்க செய்யாம அந்த வாடகையை செலுத்தி அனுபவிச்சு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க அதை ஆட்சேபனை பண்ண முடியாது. அதனால என்னைக்குமே எந்த நீதிமன்றமா இருந்தாலும் சரி, ஒரு நீதிமன்றத்துல இருந்து உங்களுக்கு சமன் வந்தா அந்த சமனை வாங்கி அதுல நீதிமன்றத்துல ஆஜராகி வழக்கினுடைய விவரங்களை நல்லா தெரிஞ்சு இந்த வழக்குல உங்க தரப்புல என்ன ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சு அந்த வழக்கை நீங்க ஜெயிக்க பார்க்கணும். ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னா சமாதானம் போறதுக்கு என்ன வா செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்த்து செய்யணும். இதையெல்லாம் நீங்க கவனிக்கல அப்படின்னு சொன்னா இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்தவரையில உங்களுடைய சொத்தை அவங்க எளிதாக கைப்பற்றி விடுவாங்க. இப்போ ஏதாவது ஒரு பெரிய கூட்டம், அதாவது ஒரு பத்து நூறு பேர் இருநூறு பேர் சேர்ந்து வாங்கடா என்னதான் ஆயிரும், இது இந்து சமய அறநிலையத்துறைக்குள்ள சொந்த சொத்து கிடையாது, நம்ம போய் அதுல போய் உட்கார்ந்தா என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் உட்கார முடியாது. அதுக்கும் சட்டத்துல வந்து வழிமுறைகள் இருக்கு, அதிகாரம் இருக்கு. அதனுடைய அடிப்படையில அந்த குழுவை அந்த சொத்துல இருந்து அப்புறப்படுத்துறதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும். நோட்டீஸ் அனுப்புவாங்க, போலீஸ் மூலமா உங்களை வந்து அப்புறப்படுத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. இது மாதிரியான விஷயங்கள்ல நீங்க சட்டவிரோதமா ஆக்கிரமிப்பாளர் நிலைமையில நீங்க முரண்டு பிடிச்சி அதை ஆக்கிரமிச்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மூணு மாசத்துல இருந்து அஞ்சு வருஷம் வரையில உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். அதே மாதிரி ஐயாயிரம் ரூபாய் அபராதம் போட முடியும். அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோம், நம்மளை என்ன செஞ்சிட முடியும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் உங்கள்கிட்ட ஏற்படக்கூடாது. இதையெல்லாம் வந்து சட்டத்தை சட்டத்தின் அடிப்படையில தான் எதிர்த்து வழக்கை நடத்த வேண்டுமே தவிர உங்களுடைய அரசியல்வாதிகள் ஆதரவு இருக்கு, மற்றவங்க ஆதரிக்கிறாங்க அப்படின்லாம் நீங்க நினைக்க முடியாது. அரசியல்வாதிகளோ ஆட்சியாளர்களோ வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் செயல்பட முடியுமே தவிர சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட முடியாது. அதே நேரத்துல இன்னைக்கு எத்தனையோ, அதாவது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள்கிட்ட இருக்கக்கூடிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரிட்டுல ஹைகோர்ட் இப்படி ஒரு உத்தரவு போடாட்டா இன்னும் பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து ஆக்கிரமிப்புல தான் இருக்கும். கோயில் சொத்துன்னு ரெக்கார்டு தான் இருக்குமே தவிர அதனுடைய பலன் அந்த கோயிலுக்கு கிடைக்காது. அதுக்காக வேண்டி அதே நேரத்துல கோயில் சொத்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னா கண்ட சொத்தெல்லாம் ஏதோ ஒரு சின்ன சின்ன ரெக்கார்டு இருக்கு அப்படிங்கிறதுக்காக வேண்டி எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதாவது காலகாலமா வந்து யாரோ ஒரு தனி நபர் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும் போது அந்த சொத்து வந்து அந்த தனி நபருடைய சொத்து தான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் பொதுமக்களுக்கு ஏற்படும். அதனுடைய அடிப்படையில அந்த நபர்கிட்ட இருந்து தன்னுடைய பாடுபட்டு பல ஆண்டுகளா சம்பாதிச்ச அமௌண்ட்டை வச்சு அந்த சொத்தை வாங்குறாங்க. அதை வாங்கினதுக்கு அப்புறம் திடீர்னு கொஞ்ச நாள்ல இந்த சொத்து கோயில் சொத்து அப்படின்னு ஒரு அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது இந்த பாமர மனிதர்கள் தான் கஷ்டப்படுறாங்க. அப்போ இவ்வளவு காலமா இந்த கோயில் சொத்து அப்படிங்கிறத கண்டுபிடிக்காம என்ன செஞ்சீங்க, அதை மீட்கிறதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த தவறு இழைத்த இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் மீது விசாரணை நடத்தணும். அதுல அவர் தப்பு பண்ணியிருந்தா அதற்குண்டான தண்டனை அல்லது அபராதத்தை அவருக்கு எதிராக உத்தரவு போடணும். அப்படியெல்லாம் செஞ்சா மட்டும்தான் அதிகாரிகளும் தவறு செய்ய மாட்டாங்க. பொதுவா வந்து மக்கள் வந்து ஒரு சொத்து தனக்கு வேணும், தன்னுடைய வீடு தன்னுடைய கடை இதெல்லாம் வந்து சொந்த மனையில இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அது ரொம்ப காலமா ஒருத்தர் கையில இருக்கு, கோயில் யாருமே எதுவுமே கண்டுக்கிடல அப்படின்னு சொன்னா அவருடைய சொத்துன்னு நினைச்சு வாங்குறதுல ஒரு எந்த ஆச்சரியமும் இல்லை. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இந்து சமய அறநி அறநிலையத்துறை அதிகாரிகளுடைய தவறுகள் காரணமாக பாமர மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அரசாங்கமும் கொஞ்சம் கருணையோட சில விஷயங்களை அணுகணும். கோயில் சொத்துன்னு சொல்லி ரெக்கார்டு ஒண்ணுமே இல்லை, ரெவன்யூ ரெக்கார்ட்ல தான் இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியான மனிதர்களுடைய உரிமையை அங்கீகாரம் பண்ற மாதிரி ஏதோ ஒரு தொகையை கோயிலுக்காக நன்கொடைங்கிற முறையில வாங்கிக்கிட்டு அந்த சொத்துக்களுக்கு பட்டா கொடுக்கணும். அதாவது சொத்தை வாங்கியிருந்தாங்க, அது ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட் மூலமாவே வாங்குறாங்க, அவங்க பேருக்கு பிளான் அப்ரூவல் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, அல்லது வீடை பழுது பார்த்து எக்ஸ்டெண்ட் பண்றாங்க, கரண்ட் பில்லு தண்ணி பில்லு எல்லாமே அவங்க கட்டுறாங்க, தீர்வை செலுத்துறாங்க. இப்படி பட்ட முறையில அனுபவிச்சுட்டு வர சொத்தை அவங்க நினைச்சபடி ஒரு மற்றவங்களுக்கு ஒரு அடமானம் கொடுக்க முடியல, பேங்க்ல அடமானம் வச்சு லோன் வாங்க முடியல, இப்படிப்பட்ட முறையில கஷ்டப்படுறாங்க. ரெவன்யூ ரெக்கார்ட்ல இருக்கிற ஒரு தப்பு காரணமா பாமர மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இவங்களுக்கு என்ன செய்தால் கோயிலுக்கும் ஒரு ஆதாயம் கிடைக்கும், அதே நேரத்துல பாமர மக்களுடைய உரிமையும் பாதுகாக்கப்படும். இதையெல்லாம் வந்து அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள் கருணையான ஒரு மனதோட அணுகணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை நீங்க பலருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு, எல்லா ஊர்லயும் கோயில் சொத்து இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இது பற்றிய விஷயங்கள் மக்களுக்கு தெரிய வேண்டும். அதனால நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.